திருவண்ணாமலையில முதல்ல யாரு கிரிவலம் போனாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? சிவபெருமானோட கண்களை விளையாட்டா பார்வதி தேவி மூட உலகமே இருளால சூழ்ந்து அனைத்து ஜீவராசிகளும் துன்பப்பட நேர்ந்தது. இதனால பார்வதிக்கு தோஷம் உண்டாகுது. தோஷம் நீங்க திருவண்ணாமலைக்கு வந்த பார்வதி தவம் இருக்காங்க. பார்வதியோட தவத்தில் மகிழ்ந்த சிவபெருமான் அவருக்கு காட்சி கொடுத்து உனக்கு என்ன வரம் வேணும்னு கேக்குறாரு. உங்களை விட்டு எப்போதும் பிரியாமல் இருக்க உங்க உடல்ல சரிபகுதி வேணும்னு கேக்குறாங்க பார்வதி. அதற்கு நீ என்னை சுற்றி வர வேண்டும்னு சொல்றாரு சிவபெருமான். பார்வதி அதை ஏற்று திருவண்ணாமலையில சிவனே மலையாக இருப்பதால மலையை சுற்றி வர தொடங்குறாங்க. நேரண்ணாமலைக்கு அருகில ரிஷப வாகனத்திலும் ஈசான்ய லிங்கத்துக்கு அருகில ஒளி வடிவத்திலும் ஆசிர்வதித்து தன் உடல்ல சரிபகுதியை கொடுத்து அர்த்தநாரீஸ்வரரா காட்சி கொடுக்கிறாரு சிவபெருமான். நான் எப்படி உங்களை சுற்றி வந்து ஆசீர்வாதம் பெற்றேனோ அதே போல திருவண்ணாமலைக்கு கிரிவலம் வரும் பக்தர்களையும் நீங்கள் ஆசிர்வதிக்கணும்னு கேக்குறாங்க. சிவபெருமான் அதை ஏற்கிறாரு. இந்த நிகழ்வுக்கு அப்புறம்தான் திருவண்ணாமலையில கிரிவலம் வருவது வழக்கமாச்சு.